வளிமண்டலத்தின் உயரடுக்குகளில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக ஓமானில் தற்போது அதிதீவிரமாக கனமழை பெய்து வருகிறது. இது குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி வெள்ளிக்கிழமையின் போது மாறுபட்ட அதிதீவிர மழை பெய்யும் என முன்பு எச்சரித்திருந்தது. முசந்தம், அல் ஃபுரைமி, வடக்கு அல் பத்தினா, அல் தாஹிரா, அல் டக்லியா, தெற்கு அல் பட்டினா, மஸ்கட், வடக்கு ஷர்கியா மற்றும் தெற்கு ஷர்கியா ஆகான மாகாணங்களில் நாளை சனிக்கிழமையன்று அதிதீவிரமாக மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை தீவிரம் மாறுபட்ட அளவுகளில் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலாக அல்வுஸ்தா மற்றும் தோபாரின் கவர்னேட்டுகளிலும் மழைப்பொழிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. கடுமையான ஆலங்கட்டி மழையால் சொத்துக்கள் மற்றும் வாகனங்கள் சேதமடையலாம் என்றும் இதனால் இவற்றை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். பொதுமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் வாடிகளை கடக்க வேண்டாம் என்றும் தேவையில்லாமல் வெளியே செல்ல வேண்டாம் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.